ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நிலங்களை மனைகளை கிரயம் பண்ண போகும்போது கண்டிப்பாக பத்திரப்பதிவு செய்யணும். இந்த பத்திரப்பதிவு செய்யும்போது ரூல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த ரூல்ஸ் எல்லாம் இப்போ மாறுது. யார் யாருக்கு எந்தெந்த ரூல்ஸ் எல்லாம் பொருந்தும், எப்படி இந்த பத்திரப்பதிவுத்துறை சம்மந்தமாக நீங்கள் வந்து புகார் அளிப்பது என்ற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு நிலத்தை பதிவு செய்ய போகணுன்னாக்கா கண்டிப்பாக புரோக்கர் தேவைப்படுவாங்க. ஸோ புரோக்கர் இல்லாமல் எழுத்தருக்கு காசு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். எழுத்தர் இல்லாமல் அங்கே வரக்கூடிய நபர்களுக்கும் சீக்கிரமாக கிரயம் பண்ணி கொடுக்கறதுக்காக வீண் செலவுகள் செய்யறதுக்காக லஞ்சங்கள் கேட்பாங்க. ஸோ இதுபோல் லஞ்சங்கள் கேட்கறதும் அது மட்டும் இல்லாமல் பதிவு பண்ணுவது தாமதமாக ஆவதும் இதெல்லாம் தொடர்ந்து நடக்கிற காரணத்தால் பத்திரப்பதிவு சம்பந்தமாக புகார்களை பதிவுத்துறைக்கு மின்னஞ்சல் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் தெரிவிக்கலாம் என பத்திரப்பதிவுத்துறை வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ லஞ்சம் கேட்பது குறித்த புகார்கள் இருந்தால் ஒன்பது நாலு ஒன்பது எட்டு நாலு ஐந்து ரெண்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது நாலு ஒன்பது எட்டு நாலு ஐந்து ரெண்டு ஒன்று ரெண்டு பூஜ்ஜியம் என்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது நாலு ஒன்பது எட்டு நாலு ஐந்து ரெண்டு ஒன்று மூணு ஜீரோ ஆகிய எண்களில் புகார் தெரிவிக்கலாம் சொல்கிறாங்க. அத்துடன் C T S E C at T N G O V dot in என்ற மின்னஞ்சல் முகவரியிலும் புகார் தெரிவிக்கலாம் என்று ஏற்கனவே கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பத்திரங்களை பதிவு செய்வதில் சார் பதிவாளரிடம் குழப்பம் நிலவுவதாக கூறப்படும் நிலையில் இது குறித்து முக்கிய அறிவிப்பு ஒன்றை பத்திரப்பதிவுத்துறை வெளியிட்டுள்ளது. அதாவது சார் பதிவாளர்களால் மறுக்கப்பட்டு நீதிமன்ற உத்தரவு பெற்று வரும் பத்திரங்களை தற்காலிக எண் அடிப்படையில் பதிவு செய்ய புதிய நடைமுறைகளை பதிவுத்துறை பிறப்பித்துள்ளது. பதிவுத்துறை பொதுமக்களின் நலன் கருதி பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தி தருது. அந்த வகையில் பத்திரப்பதிவு தொடர்பான புகார்களை பதிவு செய்ய வேண்டுமென்றால் பதிவுத்துறை கட்டுப்பாட்டு அறை வாட்ஸ்அப் அல்லது தொலைபேசி மற்றும் மின்னஞ்சல் மூலம் புகார் அளிக்கலாம். அதேபோல போலி பத்திரப்பதிவு ரத்து கோரி மாவட்ட பதிவாளரிடம் புகார்கள் அளிக்கலாம். சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் கூட போலி பத்திரப்பதிவை ரத்து செய்யக்கோரி மாவட்ட பதிவாளரிடம் புகார் அளிக்கலாம் என்று ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் தனது உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக வீடு மனை வாங்குவோர் தாக்கல் செய்யும் கிரைய பத்திரங்களில் ஏதாவது குறைகள் இருந்தால் சார் பதிவாளர்கள் பத்திரங்களை பதிவுக்கு ஏற்க மாட்டார்கள். இது குறித்து சொத்து வாங்கும் நபர் சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளரிடம் மேல்முறையீடு செய்யலாம். அங்கு தீர்வு ஏற்றப்படாத நிலையில் கோர்ட்டை நாடலாம். அப்படி கோர்ட்டை நாடும் நிலையில் சம்பந்தப்பட்ட பத்திரங்களை பதிவு செய்ய நீதிமன்றம் உத்தரவிடுது. அப்போது இந்த பத்திரங்களை பதிவு செய்வதில் சார் பதிவாளரிடம் குழப்பம் ஏற்படுவதாக தெரிகிறது. இது தொடர்பாகத்தான் பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவில் உள்ளதாவது, நீதிமன்ற உத்தரவின்படி மீண்டும் பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் பத்திரங்களை நிர்வாக மாவட்ட பதிவாளரிடம் ஆணை பெற்று அதன் அடிப்படையில் டிஐஜி பரிந்துரை பெற்ற பிறகு சார் பதிவாளர்கள் ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும். அதன் பின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் வாயிலாக கணினியில் அந்த பத்திரம் தொடர்பான விவரங்களை மாற்றும் பணிகள் மேற்கொள்ளப்படும். இதையடுத்து ஏற்கனவே பதிவுக்கு மறுக்கும்போது அந்த பத்திரத்துக்கு அளிக்கப்பட்ட தற்காலிக எண்ணை மீண்டும் ஒதுக்க சார் பதிவாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பதிவுக்கு தற்காலிக எண் ஒதுக்கப்படாத தானாக திரும்ப பெறப்பட்ட பத்திரங்களுக்கு இந்த நடைமுறை பொருந்தாது. அதிகாரமில்லாத மனை தொடர்பான பத்திரங்களுக்கும் இந்த நடைமுறை பொருந்தாது. இந்த நடைமுறைகளை முழுமையாக கடைபிடிக்க மாவட்ட பதிவாளர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது பத்திரப்பதிவு நடக்கும்போது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை லஞ்சங்கள் வாங்குற மாதிரியே இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாக்கா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாகவும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படின்னாக்கா மொபைல் நம்பர் மூலமாகவும் நீங்கள் வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரப்பதிவுத்துறை வந்து மொபைல் நம்பர் மின்னஞ்சல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பத்திரப்பதிவு செய்யும்போது மறுக்கப்பட்ட பத்திரப்பதிவுகளை அந்த நபர் மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கோ இல்லை கோர்ட்டுக்கோ போயிட்டு அந்த பத்திரப்பதிவுக்கு மீண்டும் வந்து அனுமதி வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரியான கோர்ட்டு வந்து அனுமதித்த பத்திரப்பதிவு வந்து உடனடியாக நடத்துவதற்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் உடனடியாக செய்து முடிக்க பத்திரப்பதிவுக்கு அறிவுரை செஞ்சுருக்காங்க. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சரி செஞ்சுக்கிட்டு கோர்ட்டு மூலமாக நீங்கள் வந்து ஆர்டர் பெற்று வரும்போது அதே எண்களில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பத்திரப்பதிவு எண்கள் மூலமாகவே திரும்பவும் அதே பத்திரப்பதிவு அதே எண்களில் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது இந்த ஒரு நடைமுறையானது ஸோ இந்த ஒரு புதிய நடைமுறையானது தமிழக மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நடைமுறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த அறிவிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனிதர்களை காப்போம். நன்றி.